Adikarakural நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவி திருமதி கவிதா ஸ்ரீகாந்த் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் கோயம்புத்தூருக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆஹ் என்ன விஷயமா நீங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் தெற்கு மாவட்டத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணியோட மாநில பயிற்சி முகாமானது நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி முகாமில் வந்து புதிதாக வந்து மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள்லாம் அறிவிக்கப்பட்டு அவங்களுக்கான ஒரு பயிற்சி முகாம் நடைபெற இருக்கிறது. இந்த பயிற்சி முகாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய நிர்வாகிகள் வந்து கட்சிக்கு புதுசாக வந்திருப்பாங்க, புதுசாக பொறுப்பேற்றிருப்பாங்க. அவங்களுக்கூட கல் கட்சியோட கொள்கை, சித்தாந்தம், நம்ம எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு அனுபவமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த பயிற்சி முகாமெல்லாம் நடைபெற இருக்கு நடைபெறுகிறது.
ஆஹ் இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச கேரளா உள்ளாட்சி தேர்தலில் எப்பவுமே பாலக்காட்டில் ஜெயிச்சிருவாங்க பிஜேபி. இந்த டைம் திருவனந்தபுரம் மாநகராட்சியை கைப்பற்றியிருக்காங்க, மேயர் இது கை இந்த வெற்றி எப்படி சாத்தியமானதுன்னு நினைக்கிறீங்க?
தொடர்ந்து வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களோட ஆட்சியில் வந்து மக்களுக்கான திட்டங்கள் அனைவருக்கும் அனைவருக்குமே வந்து ஒரு சமமான வந்து ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய திட்டங்களை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. அதன் காரணமாகத்தான் இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துக்கிட்டே போகிறது. ஒவ்வொரு இடத்துலையா நாங்கள் வந்து இந்த மாதிரி உள்ளாட்சி தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் அதிகம் வந்து ஜெயிச்சுட்டே வரோம்.
இப்போ கேரளாவில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நிறைய எம்எல்ஏக்கள் வருவாங்க. கூடிய சீக்கிரம் கேரளாவிலையும் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கேரளா நம்ம பக்கத்து மாநிலன்றனால அதனுடைய தாக்கம் இங்கே தமிழக பாஜகவுக்கு ஏதாவது எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அதே மாதிரி ஒரு வளர்ச்சி பாதை வந்து தமிழ்நாட்டிலையும் நிச்சயமாக இருக்கும். இப்போ திருவனந்தபுரத்தில் உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டிலையும் வந்து சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, எங்கள் கூட்டணி ஆட்சி கூட்டணியும் வலுவாக இருக்கிறது. ஸோ வந்து நிச்சயமாக வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வருங்கிற நம்பிக்கையில் இருக்கும்.
இப்போ சமீபத்தில் மத்திய அரசு அஹ், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான பேரை மாற்றிருக்காங்க. என்ன இப்போ எதிர்க்கட்சிகள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, பாஜகவுக்கு வந்து காந்தி மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கு, அதன் காரணமாக வந்து அவருடைய பேரை நீக்கிட்டு இதில் வந்து ராம்ன்ற பேர் ராம்ஜி அப்படின்னு வர மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. பாஜகவுக்கு நிஜமாலுமே காந்தி மேலே ஒரு வெறுப்பு இருக்குங்களா?
அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது. திமுக வந்து எப்போ ஒரு மத்திய அரசு ஏதோ ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் அதை ஏதாவது குறை சொல்கிறது தான் அவங்களோட நோக்கம். அப்படி வந்து பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் நினைக்கிறது கிடையாது. ஏன்னா வந்து காந்திஜியோட பிறந்த நாள், இறந்த நாள் எல்லாத்தையுமே வந்து பரத பாரதிய ஜனதா கட்சி நாடெங்கிலும் வந்து அவரோட இந்த அக்டோபர் ரெண்டு வந்து நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் காந்திஜி மட்டும் இல்லை, இல்லை உலக தலைவர், தேச தலைவர்கள் எல்லாரையுமே வந்து நாங்கள் வந்து சிறப்பிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். வந்து திமுக சொல்கிறது முக்கியம் சுத்தமாக ஏற்றுக்க முடியாது.
எம்பி கனிமொழி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மத்திய அரசு திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க. அந்த திட்டங்களுக்கு வந்து ஒன்று ஹிந்தியில் பேர் இருக்குது, இல்லை அப்படின்னா சமஸ்கிருதத்தில் பேர் இருக்குது. தென்னிந்திய மொழிகளில் அவங்க வந்து எந்த திட்டங்களுக்கும் பேர் வைக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை, அந்த மாதிரியெல்லாம் இல்லை, அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. தமிழுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவங்க க கனிமொழிக்கு வந்து ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்கணும், அதனால இது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க தான் தமிழுக்கு நல்லது செய்கிறோம் நல்லது செய்கிறோம்னு சொல்லிட்டு தமிழுக்கு எதிரான த மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களோட ஆட்சியில் வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் ஒரு மாணவன் வந்து மதிய உணவு சாப்பிட்டு இருக்கும்போது அந்த பள்ளியோட சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்து இறந்துருக்காங்க.
திமுக ஆட்சியில் வந்து வரக்கூடிய நிதிகளெல்லாம் வந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர அதை சரியான முறையில் பயன்படுத்துறது கிடையாது. பராமரிப்பு இல்லாமல் நிறைய இடங்கள்ல இது மாதிரி தான் நடக்கு. அதன் காரணமாக தான் இது மாதிரி ஒரு நிகழ்வெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நாலாயிரம் கோடி செலவு பண்ணோம், மழைநீர் வந்து வராது, பாதிக்கப்பட மாட்டாங்க மக்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அது மாதிரி நடந்துச்சா? இல்லை. அங்கே வந்து கடுமையாக வந்து மக்கள் வந்து வெள்ளத்தில் பாதி பாதிப்பு உள்ளாக்குனாங்க, ஸோ பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் வந்து அவங்க வந்து வரக்கூடிய நிதிகளை வந்து அவங்க வந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்களே தவிர அதை வந்து முறையான முறையில் எங்கேயுமே வந்து பயன்படுத்துறது கிடையாது. மத்திய அரசு எவ்வளோ நிதிகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஆனாலும் கூட அதை வந்து அவங்க உரிய முறையில் கொண்டு போய் சேர்க்கறது கிடையாது. ஒரு வந்து ஒரு ஊழல் ஆட்சி தான் இங்கே நடந்துட்டு இருக்கு.
திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மறுபடியும் தமிழகத்தில் ஆட்சி பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக கிடையாது. நிச்சயமாக எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி என்டிஏ கூட்டணியோட ஆட்சி தான் வந்து தமிழகத்தில் மலரும்.
திமுக வரவே கூடாது அப்படின்றதுக்கு முக்கியமான காரணமாக நீங்கள் எதை பார்க்குறீங்க?
முக்கியமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து சட்டம் சீர்கெட்டு போய் கிடக்கு. பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. ஒரு தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக மாறிடுச்சு. போதை பழக்கம் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் பரவி கிடக்குது. ஒரு காலேஜ் படிக்கிற பையனாக இருந்தாலும் சரி, கல்லூரி மா ஸ்கூல் படிக்கிற பையனாக இருந்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் பார்த்திங்கன்னா இந்த கஞ்சா போதை பழக்கம் வந்து எங்கே பார்த்தாலும் பரவி கிடக்கு. இதன் காரணமாக இன்னைக்கு இளம் வயது பசங்கள்லாம் வந்து இது மாதிரி கற்பழிப்பு, கொலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுறாங்க. அதனால தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஊழல், இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. அதனால மக்கள் வந்து இதை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் வந்து மக்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள்.
உங்களோட கருத்திற்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.